ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் அஜித்குமார் போன வாரம் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அஜித் சாரோட அந்த இன்டர்வியூ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த இன்டர்வியூவில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் கிடையாது, அதில் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. கூட்டத்தை கூட்டுறது பெருமை அப்படிங்கிற அதீத மனநிலை கொண்ட சமூகமாக நம்ம இன்றைக்கி மாறி இருக்கோம் அப்படின்னு அஜித் சார் பேசியிருந்த சில கருத்துக்கள் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறதா விஜய் ரசிகர்களும் அதே கருத்து விஜய்க்கு எதிராக இருக்குது அப்படின்னு திமுகவினரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் நடிகர் அஜித்குமார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பற்றி விளக்கம் கொடுத்திருக்காரு. ஹாலிவுட் ரிப்போர்ட்டருக்கு நான் கொடுத்த இன்டர்வியூ இளைஞர்கள்கிட்ட நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு பதிலாக பலரும் அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டாங்க. இங்கே எதை எடுத்தாலும் பரபரப்பாக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு பிடிச்ச பாதையில் ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு காலத்தில் சினிமா பத்திரிகையாளர், விளையாட்டு பத்திரிகையாளர், அரசியல் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு பலரும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியல் பத்திரிகையாளர்களை விட ஒரு சில சினிமா பத்திரிகையாளர்களே அரசியல் மயமாக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால் சரியாக கொண்டு சேர்க்கப்படலை. நான் சொன்ன கருத்துக்களை வச்சு அஜித்க்கும் விஜய்க்கும் நடுவில் மோதல், அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் நடுவில் போர் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. நாம் விஷம் கலந்த சொசைட்டியாக மாறிட்டோம். நீங்கள் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் கொடுத்த அந்த இன்டர்வியூ பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கும். உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் முதல்ல பாருங்கள். பார்க்குறதுக்கு தகுதியானது அப்படின்னு நினச்சா மட்டும் என்னோட படத்தை வந்து பாருங்கள். படத்தை பாருங்கள் அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் செய்ய மாட்டேன், ஓட்டு கேட்டும் வரமாட்டேன். நான் எப்பெல்லாம் ரேஸ் காரில் உட்கார்றேனோ உயிர் போகிறதுக்கு ஒரு நொடி போதும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு உள்நோக்கமோ எந்த திட்டமோ இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஈஸியாக உடையக்கூடியது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். கரூரில் நடந்தது துரதிர்ஷ்டவசமானது. அது நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்தது. இதுக்கு முன்னாடி ஆந்திரா சினிமா தியேட்டர்லையும் பெங்களூரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துலையும் நடந்திருக்கு. பல நாடுகள்லையும் கூட இதே போல் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவெளியில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது நான் உட்பட எல்லாருக்குமே பொருந்தும். சிலர் என்னோட பேட்டியை விஜய்க்கு எதிராக பரப்பிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. என்றைக்குமே நான் விஜய்க்கு நல்லதை தான் நினச்சிருக்கேன், வாழ்த்தியிருக்கேன். எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. மேலும் ஒரு சம்பவத்தை பாயிண்ட் பண்ணி சொல்ல விருப்பப்படுறேன். என்னுடைய அப்பா இறந்த சமயத்தில் அவரோட உடம்பை எடுத்துகிட்டு போனப்ப ஒரு சில ஊடகங்கள் எங்கள் பின்னாடியே கேமராவோட வந்துட்டு இருந்தாங்க. உயிரில்லாத அந்த உடம்பை வீடியோ எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால் அங்கிருந்த ஒவ்வொருத்தரும் அவங்க உயிரை பணைய வைக்கிற நிலைமை வந்துருச்சு. சில ஊடகங்களே இப்படி இருக்கும்போது ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல என்ன உரிமை இருக்குது? ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி நானும் குற்றத்துக்கு பொறுப்பானவன் தான். எங்கிட்டையும் தவறுகள் இருக்குது. என்னோட பூர்வீகம் பற்றி அடிக்கடி கேள்வி வந்துட்டுருக்கு. சிலர் எப்பயுமே என்ன வேற்றுமொழிக்காரன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வரும், அன்னைக்கு இதே நபர்கள் இன்னும் சத்தமாக என்ன தமிழன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கார் ரேஸில் சாதிச்சு இந்த மாநிலத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பேன்னு நம்புகிறேன். என் நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற இதே நேரத்தில் என் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அஜித்குமார் ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருக்காரு.